வணக்கம் நண்பர்களே. ராயன் தனுஷோட ஐம்பதாவது படம், தனுஷ் நடித்து இயக்கிய படம். பா பாண்டிக்கு அப்புறம் தனுஷ் இயக்கி நடித்திருக்கிற படம். தனுஷ் ரசிகர்கள் எதிர்பார்த்து இருந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. படம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். இந்த படத்தில் Dhanush, Dushara Vijayan, Kalidas Jayaram, Sandeep Kishan, S J Suryah, Prakash Raj, Selvaraghavan, Saravanan, Aparna Balamurali, Varalakshmi இப்படி நிறைய நட்சத்திர பட்டாளம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு சில ரசிகர்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் தனுஷ்க்கு ஜோடியே கிடையாது, டூயட் கிடையாது. அது போக வந்து முதல் படம், தனுஷ் இயக்கிய முதல் படம் பா பாண்டியில் ஃபேமிலி சென்டிமெண்ட் படமாக இருந்துச்சு. இந்த படத்தில் இந்த படம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வன்முறை படமாக தான் இருக்கும். ஒரு ஏ சர்டிஃபிகேட்டோட உடைய அடல்ட்ஸ் ஒன்லி படமாக படம் ஃபுல்லாக வன்முறையாக இருக்கிற மாதிரி வந்திருக்குது. ஒவ்வொரு நடிகர்களுடைய ஐம்பதாவது படங்கள் பெரிய இயக்குனரை வச்சு இயக்கணும், எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் தனுஷ் வந்து அவரே இயக்கி நடிச்சிருக்காரு. அதை வந்து உண்மையை பாராட்ட தான் செய்யணும்.
உசுரே நீதானே நீ.
படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். அதாவது ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன், அவனுக்கு ரெண்டு தம்பிங்க, ஒரு பிறந்த குழந்தை தங்கச்சி. இப்படி இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா வெளியே போகிறாங்க. அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரில, திரும்பி வரவே இல்லை. அது வந்து தன்னோட தம்பியும் ரெண்டு தம்பிகளையும் தங்கச்சியும் காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிவிட்டு ஊரை விட்டு வந்து வேறு ஊரில் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பாடுபட்டு அந்த தம்பி தங்கச்சிகளை படிக்க வைக்கிறாரு. படிக்க வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு அதிகாரி, ஒரு போலீஸ் அதிகாரி மாற்றலாகி வாராரு. மாற்றலாகி வர்றவர் அந்த ஊரில் இரண்டு தாதாக்களுக்கு இடையில் பிரச்சனை இருக்குது. அந்த ரெண்டு தாதாக்களையும் காலி பண்ணணும்னா அவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டு காலி பண்ணணும், அவங்களே அவங்கள ஒவ்வொருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாகணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாரு. அந்த பிளானில் ஹீரோவோட தம்பி மாட்டிக்கிறாரு. தம்பியை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர ஹீரோ என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவர் சந்திக்கிறாரு, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறதான் படத்தோட கதை.
காட்டிலேயே ஸ்ட்ரென்த்தான மிருகம் சிங்கம் புலிலாம் தான். ஆனால்.
படத்தோட ப்ளஸ் மைனஸ் என்னென்னு பார்த்துடலாம். படத்தோட ஃபஸ்ட்டு ப்ளஸ் தனுஷ். தனுஷ் முழு படத்தையும் தன்னோட தோளில் வாங்கி நடிச்சிருக்கிறாரு. ஒரு அவ்வளவு ஒரு அருமையான நடிப்பு, ஒரு மெச்சூர்டான ஒரு நடிப்பு. அதாவது அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னோட தம்பி தங்கச்சிகளை வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தை அதனால் முகத்தை ஒரு இறுக்கமாக வச்சுக்கிறது, ஒரு சிரிப்பு கூட முகத்தில் வராத ஒரு நடிப்பு. எந்த தனக்குள்ளே இன்னொரு முகம் இருந்தால் கூட அதை வெளியே காமிச்சிக்காமல் தம்பி தங்கச்சிகளுக்காண்டி பொறுமையாக இருந்துக்கிற ஒரு ஒரு யதார்த்தம். அதே நேரம் அந்த வெளியே காட்ட வேண்டிய ஒரு த த தம்பிக்காண்டி அதை வெளியே காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதில் வந்து அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, எப்படி ஃபேஸை எக்ஸ்பிரஷன் பண்ணுறாருன்னு ஒரு அருமையாக பண்ணியிருக்காங்க. அரு அவ்வளோ அழகாக நடிச்சிருக்கிறாரு. படத்தோட அடுத்த ப்ளஸ் நடிகர் நடிகையர் தேர்வு. நடிச்சிருக்கிற அத்தனை நடிகர்களும் அற்புதமாக நடிச்சிருக்காங்க. அப்படி அவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணியிருக்காரு. இந்த இந்த கேரக்டருக்கு இவங்க தான் பொருத்தமாக இருப்பாங்கன்னு செலக்ட் பண்ணி துஷாரா விஜயன் அவ்வளோ ஒரு அற்புதமான நடிப்பு. இந்த பொண்ணு எங்கே இருந்ததுன்னு தெரியாது, அவ்வளோ ஒரு அருமையான ஒரு நடிப்பு. அதாவது இப்போ படத்தில் வந்து தனுஷோட தங்கச்சியாக தான் வரும். அதாவது ஹீரோயின் கிடையாது, மீன்ஸ் வந்து ஹீரோ தனுஷ்க்கு ஜோடி கிடையாது, பட்டு தங்கச்சி. ஆனால் இவங்க தான் ஹீரோயின். அவ்வளோ ஒரு அருமையான நடிப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்தீப் கிஷன். சந்தீப் கிஷன் வந்து ஒரு தம்பியிலே வந்து ஒரு பொறுப்பில்லாத ஒரு தம்பியாக, அதே நேரம் அண்ணன் திட்டும்போது வருத்தப்படுற தம்பியாக, ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற தம்பியாக ஒரு அழகாக இது பண்ணியிருப்பார், நடிச்சிருப்பார். அப்புறம் வந்து கா காளிதாஸ் ஜெயராம். காளிதாஸ் ஜெயராம் வந்து அதாவது ஒரு அவ்வளவு ஒரு மெச்சூர்டான நடிப்பு. அதாவது அவங்க அப்பா மாதிரி ஒரே மாதிரியாக நடிக்காட்டிலும் ஒரு வெரைட்டி காமிக்கிறாரு. ஒவ்வொரு படத்துலையும் ஒரு வெரைட்டி. ஒரு படத்தில் திருநங்கையாக வராரு, ஒரு படத்தில் போலீஸாக வராரு.
இந்த படத்தில் அண்ணனுக்கு மரியாதை கொடுக்குற ஒரு கேரக்டர், திரும்ப அண்ணனுக்கு எதிராக மாறுற ஒரு கேரக்டர் அப்படின்னு ரொம்ப அருமையாக அழகாக பண்ணியிருப்பார். அவ்வளோ அருமை.
அப்புறம் வந்து பிரகாஷ்ராஜ் ஒரு அதாவது ஒரு யதார்த்தமான நடிப்புனா ஒரு அசால்ட்டான ஒரு நடிப்பு. ஒரு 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 போலீஸ் அதிகாரியை வந்து ஒரு அசால்ட்டான நடிப்பு. எஸ்ஜே சூர்யா சொல்லவே வேண்டாம், நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். ஆனால் வழக்கமாக அவரோட சவுண்டு, அதிகமான சவுண்டு விட்டு நடிக்கிற நடிப்பு இதில் இல்லை. ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாரு. செல்வராகவன் உண்மையிலே ரொம்ப பிரமாதமான நடிப்பு. அதாவது ஏற்கனவே ரெண்டு படங்கள் சாணி காகிதம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு படங்கள் நடித்திருக்கிறாரு. இரு இருந்தால் கூட இந்த படத்தில் அவரோட நடிப்பு கிளாஸ், அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. அடுத்து அபர்ணா முரளி. அபர்ணா முரளி வந்து சந்தீப் கிஷனோட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான நடிப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது இந்த படத்துக்காண்டி வெயிட் போட சொன்னாரா என்னங்கிறது தெரியாது, ரொம்ப வெயிட் போட்டு ஒரு பெரிய பொம்பளை மாதிரி, அதாவது ஒரு பொண்ணு, ஒரு சின்ன வயசு பொண்ணு மாதிரி தெரில, ஒரு பொண்ணோட அம்மா மாதிரி இருக்காங்க. அது எதனால் அப்படின்னு தெரியல. பட் வந்து நல்ல நடிப்பு. அப்புறம் வந்து சரவணன் அருமையான நடிப்பு. வரலட்சுமி நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதிகமான ஸ்கோப்பு இல்லை. எதனால் இந்த மாதிரியான சின்ன கேரக்டர்லாம் அவங்க நடிக்காங்கன்னு எனக்கு தெரியல. படத்தோட அடுத்த ப்ளஸ்ஸு ஸ்டண்டு. ஸ்டண்டு காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக யதார்த்தமாக எழுதியிருக்காங்க. அதாவது இந்த இந்த எமோஷ்னல் சீனுக்கு இப்படி தான் இருக்கணும்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஸ்டண்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்த ப்ளஸ் ஏஆர் ரஹ்மானோட பேக்ரவுண்ட் மியூசிக். அதாவது பாடல் பெரிய அளவில் கேட்குற மாதிரி இல்லை, பட் இருந்தால் கூட ஏஆர் ரஹ்மானோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்து படத்தோட மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் வன்முறை, அளவுக்கு அதிகமான வன்முறை. அதாவது படத்தில் வர்ற ரத்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா, கொலை ரத்தம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சட்டையிலையும் வந்து தெரிச்சிருப்போம் ரத்தம் அப்படிங்கிற அளவுக்கு அதிகமான வன்முறை. அடுத்து வந்து திரைக்கதை. அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்ல ஸ்பீடாக ரொம்ப நல்லா அழகாக போகுது. செகண்ட் ஹாஃப் அவர் என்ன பண்ணுன்னே தெரியாமல் பண்ணியிருக்காராங்கிறது தெரியல, ஒரு தடுமாற்றம். ஒவ்வொருத்தர் அந்த கதையோட போக்கிலே வந்து ஏன் இதை பண்ணுறாங்க, ஏன் இதை செய்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. ஒவ்வொரு அந்த திரைக்கதைக்கு ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு நியாயமான காரணங்கள் இல்லை. அவர் தம்பி ஏன் திடீர்னு மாறுறாரு, இவர் அப்படிங்கிற ஒரு சில சீன்ஸ் இருக்குது. அந்த சீன்ஸ் வந்து நம்புகிற மாதிரியான இல்லை, அதுக்கான காட்சி அமைப்புகளும் இல்லை. அது வந்து மைனஸ் தான். அடுத்த மைனஸ் வந்து படம் ட்ரையாகவே இருக்குது. அதாவது ரொம்ப கலகலப்பான சீன்கள்லாம் அவ்வளோ தூரம் இல்லை, ட்ரையாக இருக்குது. அடுத்தது வந்து பாடல்கள் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதுதான் எவ்வளோ ப்ளஸ் மைனஸ் சொன்னாலும் ஓவரால் படம் ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது ஒரு நடிகராக, ஒரு அதாவது சின்ன வயசில் நடிக்க வரும்போது கே அதாவது உருவ கேலிக்கு ஆளான ஒரு நடிகராக இருந்து தன்னோட திறமையால் வளர்ந்து ஒரு நடிகராக, பாடகராக, பாடலாசிரியராக, இயக்குனராக ஒரு வளர்ந்து நிற்கிற, அதுவும் இந்த படத்தை வந்து ஒரு கைதேர்ந்த இயக்குனர் போல் எடுத்திருக்கிற இந்த படத்தை பார்க்கலாம். சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.